தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய சத்விசாரம் பாகம் 3. விளக்கம் அருள் விளக்கம் அளிப்பவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. கடவுள் உண்மை அருட்பெரும் ஜோதி வண்ணமாக எங்கும் எக்காலத்தும் நிறைந்து நிலைத்து விளங்கிக் கொண்டுள்ளது. அவ்வாறு எங்கும் நிறைந்த கடவுள் உண்மையே நம்மில் தயா ஒளி விளக்காக சிரநடுதளத்தில் விளங்கிக் கொண்டுள்ளது. அந்த ஒளியின் அருள் தன்மையே, அந்த ஒளியின் அருள் தன்மையே அல்லது தயவு தன்மையே நமது மெய் அறிவாகவும் உயிர் உணர்வாகவும் உடலாகவும் விரிந்து செயல்படுகின்றது. இவ்வாறு விளங்கும் கடவுள் உண்மையை இன்று நாம் தயவு வண்ணமாக கண்டறிந்துள்ளோம். தயவு என்பதில் தா முதல் எழுத்து எதை குறிக்கிறது? அகண்ட பிரபஞ்சம் முழுதும் நிறைந்து விளங்கும் கடவுள் உண்மை விரிந்த நிலையில், அதாவது அகண்டமான நிலையில் இறைவனின் பேருருவை விளக்குவதாகவும், அது மட்டும் அல்லாமல் அதுவே அணுத்துவமாக சுருங்கிய நிலையில் தயவு ஒளி விளக்காக கடவுள் சிற்றுருவ விளக்கமாக நமது தலையிடத்தே விளங்கும் உண்மையையும் குறிக்கின்றது இந்த தா என்ற முதல் எழுத்து. அடுத்து தயவு என்பதில் நடு எழுத்தாகிய யா என்பது நமது தலைநடு விளங்குகின்ற அந்த கடவுளான்ம நிலையையும் மனிதனின் உயிர் விளக்க நிலையையும் இதயத்தே விளங்கும் தன்மையையும் குறிக்கின்றது. அடுத்து கடைசியாக ஊ என்ற எழுத்து புற உலகிலும் மனிதனிலும் நடைபெறும் ஐஞ்செயல் காரியப்பாட்டால் விளை பயனை விளக்குவதாக அமைந்துள்ளது. ஒன்றான பரம்பொருளே தா ஆக விளங்க, அந்த பரம்பொருளின் அருட்சக்தியே யா ஆகவும் விளங்க, நாம் அகநிலையில் இரண்டும் சேர்ந்து ஒன்றிய நிலையில் தய என இருந்து கொண்டு புற உலகில் ஊ என்கின்ற ஐஞ்செயல்களையும் நடத்தி வருகின்றோம். தேகப்பற்றோடு தேகம் நான் என்ற எண்ணத்தோடு இருக்கும்போது எல்லா செயல்களும் அதனிடத்தே இருந்தே நடைபெறுவதாக எண்ணுகின்றோம். சுத்த சன்மார்க்க அனுபவமெல்லாம் கழுத்துக்கு மேற்பட்டதே என்பது வள்ளல் பெருமானுடைய வாசகம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன் உணர்வும் அனுபவப்படுதல் கழுத்துக்கு மேல் தலையிடத்தே ஆகும். மேலும் கடவுளும் நாமும் சேர்ந்தே உள்ளோம். கடவுளும் நாமும் சேர்ந்தே உள்ளோம். கடவுள் இல்லாமல் நாம் இல்லை. இப்பொழுது பெற்றுள்ள தேகம், உயிர், உணர்வு இவைகள் தோன்றுவதற்கு முன்னும் இறைவன் ஆன்ம வடிவில் ஒளி நிலையில் விளங்கி கொண்டுள்ளார். கரு சிருஷ்டி தொடங்கும் பொழுதே ஒரு ஒளி அணு அளவில் தோன்றி பின் அதனை சூழ உயிர் உணர்வும் உடல் உருவும் தோன்றி வளர்கின்றது. அந்த ஒளியே நமது சிறநடு விளங்கும் பகர வடிவ தளத்தில் சதா ஒளிர்ந்து கொண்டுள்ளது. இன்று தயவு நெறியில் அந்த ஒளியே மெய்யறிவாகவும் அதனுடைய தயவு பேராற்றலே நம்முடைய உயிர் உணர்வாகவும் செயல்களாகவும் விரிந்து விளங்குதலை அறிந்து கொள்ளுகின்றோம். எனவே நாம் எப்பொழுதும் தனித்து இருக்கவில்லை, இறைவனோடு சேர்ந்தே விளங்கி கொண்டுள்ளோம். எனவே நாம் ஒருபொழுதும் தனித்து இருக்கவில்லை, இருக்க முடியாது. இறைவனோடு சேர்ந்தே எக்காலம் விளங்கி கொண்டுள்ளோம் என்ற உண்மையை இன்று அறிந்து கொள்ளுகின்றோம். அப்படியானால் உலகில் கோடிக்கணக்கான மக்கள், உயிரினங்கள் இவையெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளனவே என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. ஏகமான இறைவனின் உண்மை, ஏகமான ஒன்றான இறைவனின் உண்மை வெளிப்பட வேண்டியே இப்படி இத்தனை வண்ணமாக தோற்றங்களாகவும் மாற்றங்களாகவும் விளங்கி வருகிறது. எனவே ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு அணுவிலும் உள்நின்று விளங்குவது தயவே ஆகும். புறத்தோற்றத்தில் வேறு வேறு குணங்களும் வேறு வேறு செயல்களும் வேறு வேறு ஆற்றல்களும் படைத்த மக்களை காண்கின்றோம். இவ்வளவு வேறுபாடுகளோடு தோன்றினாலும் எல்லாவற்றிலும் அகநிலையில் விளங்குவது ஒன்றான பரம்பொருளே. வேதாந்திகள் இறைவனின் விரிந்த நிலையையும் மனிதனில் விளங்கும் சுருங்கிய நிலையையும் மகாகாசம் கடாகாசம் என்றனர். அவர்கள் கூறிய கடம் நமது தேகமே ஆகும். தேகத்தினுள் விளங்கும் ஆன்ம வடிவை ஆகாசம் என்றனர். தேகமாகிய குடத்தில் அடக்கி வைக்கப்பட்டுள்ள ஆகாசம் தேகம் அழிந்துவிட்டால், உடைந்துவிட்டால் அது வெளியேயுள்ள ஆகாசத்தோடு கலந்துவிடும் என்பர். அவ்வாறு கலந்து கரைந்து விடுவதால் எவ்வித பயனும் இல்லை. இதுவரையிலும் இவ்வுலகில் எத்தனை எத்தனை மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் தோன்றி தோன்றி மறைந்துள்ளனர். அவர்களெல்லாம் கடவுள் உண்மையை முழுமையாக அறிந்தனரா எனில் இல்லை. அவர்கள் ஏகதேசமாக கடவுள் உண்மையை அறிந்தனர். இறை உண்மை பூரணமாக வெளிப்படாத காரணத்தால் அவர்கள் அந்த ஜோதியில் மறைந்தனர். ஆனால் இறைவன் வள்ளல் பெருமான் உருவில் தன் உண்மையை பூரணமாக வெளிப்படுத்தி கொண்டார். எனவே வள்ளல் பெருமான் திரிதேக சித்து நிலையை பெற்ற திரு அருட்பிரகாச வடிவோடு விளங்கி கொண்டுள்ளார். அவர் பெற்ற ஒப்பற்ற நிலையை நாம் எல்லோரும் பெற வேண்டும். அந்நிலையை அடைவதற்கு இன்று தயவு நெறி கிடைக்கப் பெற்றுள்ளோம். இறைவன் நம்மில் தயவு ஒளிவிளக்காக திகழ்ந்து கொண்டுள்ளார். இறைவன் நம்மில் தயவு ஒளிவிளக்காக திகழ்ந்து கொண்டுள்ளார். இவ்வுண்மையை மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றினால்தான் அறிந்து உணர முடியும். இவ்வுண்மையை மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரம் ஒன்றினால்தான் அறிந்து உணர முடியும்.
ஓர்மை என்பது வேறு, ஒருமை என்பது வேறு. ஓர்மை என்பது வேறு, ஒருமை என்பது வேறு. ஓர்மை என்பது மனம் சலனமடையாமல் ஒரு நிலையில் கூர்ந்து இருப்பது. மன ஓர்மையும் மெய்ஞானமும் உண்டானால் ஒருமை தானாகவே ஏற்படும். மன ஓர்மையும் மெய்ஞானமும் உண்டானால் ஒருமை தானாகவே ஏற்படும். இறைவனும் நாமும் வேறல்ல, இரண்டல்ல. நாம் இறைவனோடு ஒன்றியே இருக்கின்றோம் என்ற உண்மையை இன்று உணர முடிகின்றது. இறைவனும் நாமும் வேறல்ல, இரண்டு அல்ல. நாம் இறைவனோடு ஒன்றியே இருக்கின்றோம். நாம் இறைவனோடு இயல்பாகவே ஒன்றியே இருக்கின்றோம் என்ற உண்மையை இன்று சுத்த சன்மார்க்கத்தினால் உணர முடிகின்றது. இவ்வுண்மையை உணர்ந்த நிலையில் எப்பொருளை நோக்கினும் யாரை பார்த்தாலும் அத்தனையிலும் அந்த புறத்தோற்றத்தை எண்ணாமல், அந்த அத்தனையிலும் அந்த புறத்தோற்றத்தை எண்ணாமல் உள் விளங்குவது ஏகமான பரம்பொருளாக இருப்பதையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதனால் ஏகரான இறைவனே, ஒன்றான இறைவனே அநேகராகத் தோற்றும் உண்மையையும் அறிந்து கொண்டு அந்த அநேகரிலும் ஏகமான இறைவனை காணும் நிலையை பெறுகின்றோம். இந்த நிலையை அயலறியா அறிவு, அயல் அறியா அறிவு என்று சொல்லப்படுகின்றது. இந்த உண்மையை அறிந்த நிலையில் எல்லாவிதமான ஆற்றலும் அந்த சிறநடு ஒளியினிடத்திருந்தே வருகின்றது. தேக நிலையில் இருந்து கொண்டு நான் சொல்லுகின்றேன், நான் செய்கின்றேன் என்று சொல்லுவதெல்லாம் அறியாமையே. கடவுளுடைய தயவே நமது உரையாக வெளிப்படுவதை நாம் நமது உரையாக நமது செயலாக வெளிப்படுவதை சத்விசாரத்தால் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் செய்யும் செயல், நான் சொல்லும் சொல் என்று சொல்லப்படுவதில் நான் என்பது அகங்காரத்தை குறிப்பது அல்ல, அக ஒளிநிலை நின்று சொல்லப்படுவதாகும். அக ஒளிநிலை நின்று சொல்லப்படுவதாகும். இதனை வள்ளல் பெருமான் சில இடங்களில் நான் சொல்லும், நான் உரைக்கும் என்னும் வரிகளால் பாடியுள்ள பாடல்களிலிருந்து அறிந்து கொள்ளலாம். உதாரணம், நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தை அன்றி, நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன் நானார் எனக்கென ஓர் ஞான உணர்வு ஏது? நானார் எனக்கென ஓர் ஞான உணர்வு ஏது? சிவம் ஊன் நாடி நில்லா உஜி. தயவு பொது என்னும் அகமாகிய சிறநடு தயவு ஆலயத்திலே நாம் கடவுளை கண்டு போற்றிட வேண்டும். அதற்கு அவரிடத்தே தயவு புரிவாயாக என்று வேண்டிக் கொள்ளுவோம். அடுத்து சூரிய ஜோதியினின்று எவ்வளவு காலம் தொட்டு எவ்வளவு ஒளிக்கதிர்கள் வந்து கொண்டே உள்ளன, அதனால் ஏற்படும் விளைவுகள் எத்தனை. அதனைப் போல அகம் ஒளிர் ஆன்ம ஜோதியாகிய தயவு ஒளி விளக்கிலிருந்து அருள் ஆற்றல் எப்பொழுதும் பொங்கி வழிந்து உயிர் உணர்விலும் உடலிலும் நிரம்பி எல்லா செயல்களையும் செய்யுமாறு உதவுகின்றது. இவ்வாறு விளங்கும் இறைவனை எப்போதும் மறவாமல் போற்றி துதித்திட வேண்டும். இவ்வாறு துதித்தும் வணங்கியும் மேல்நிலை உற்று நிற்கும் போது நம்மை தனியாக்கி இறைவனோடு கலந்து நிற்பதை உணர வேண்டும். இக்கருத்தினை திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் ஒரு பாடலில் அற்புதமாக குறித்துள்ளார். அதை பார்ப்போம். நினைத்த போதெல்லாம் நின்னையே நினைத்தேன், நினைத்த போதெல்லாம் நின்னையே நினைத்தேன், நினைப்பற நின்ற போதெல்லாம், நினைப்பற நின்ற போதெல்லாம் என்னை தனியாக்கி, என்னை தனியாக்கி நின்கனே நின்றேன். என் செயல் என்னவோர் செயலோ, என் செயல் என்னவோர் செயலோ, தினைத்தனை எண்ணினோ புரிந்திலேன்.
என் செயல் என்ன ஓர் செயலோ தினைத்தனை புரிந்திலன் எல்லாம் சிவன் செயலாம் என புரிந்தேன். எல்லாம் சிவன் செயலாம் என புரிந்தேன். அனைத்தும் என் அரசே நீ அறிந்ததுவே. அடிக்கடி உரைப்பதென் நினக்கே. இவ்வாறு இடைவிடாமல் சிந்தனை செய்து சிறநடு ஒளியை புருவ நடுவில் தரிசனம் பெற வேண்டும். தரிசனம் பெற்று அந்த நிலையிலேயே அடங்கி விடுதல் கூடாது. அது முறையும் அன்று. முன்னோர்கள் பலவாறு முயன்று ஆன்ம ஒளியின் தரிசனம் பெற்று இன்பமுற்றனர். அந்த இன்பத்திலேயே மூழ்கி நின்று உடலையும் உயிரையும் விட்டுவிட்டனர். இதனால் தாம் பெற்ற இன்பானுபவத்தோடு வாழ முடியாமல் போயினர். மேலும் அவர்களது முயற்சியின் விளைவால் சித்து செயல்களின் ஆற்றல்களையும் பெற்றனர். பெற்று அதிலேயே திருப்தி அடைந்து மேல்நிலை அடைய முடியாமல் போயினர். சித்து செயலில் ஒரு வகை, அதாவது ஒரே நபர் ஒரே சமயத்தில் பல இடங்களில் தோன்றி செயல்புரிவார். அதாவது மாயத்தோற்றம் கொள்ளுதல். உதாரணமாக கண்ணன் ஒரு சமயத்தில் எல்லா கோபியர்களின் வீட்டிலும் தோன்றினது. இதனால் அவனை மாயக்கண்ணன் என்பர். வள்ளல் பெருமானுக்கும் இச்சித்து செயல் கைவந்த கலையாக இருந்தது. ஒருமுறை அவர் ஞான சபையில் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருந்தார். அதே சமயம் மரக்கடை ஒன்றில் கொடிமரத்துக்கு தேவையான மரம் வாங்கும் பொருட்டு அங்கு உரையாடி கொண்டிருந்தார். இதுபோல இன்னும் எத்தனையோ செயல்கள் நடைபெற்று உள்ளன. ஆனால் அந்த செயல்களை எல்லாம் வள்ளல் பெருமான் தன் விருப்பத்தின் பேரில் செய்யவில்லை. அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் விருப்பத்தினாலே அது நடைபெற்றது. சித்து செயல்களில் மயங்கி விடாமல், தாம் பெற்ற ஆற்றலை இழந்து விடாமல் மேல்நிலை அடைய முயலுதல் வேண்டும். கடவுள் உண்மையைக் கண்டு அந்நிலையில் நின்று வாழ்வதே சுத்த சன்மார்க்கத்தின் கருத்து. கடவுள் உண்மையை கண்டு அந்நிலையில் நின்று உலகிடை வாழ்வதே சுத்த சன்மார்க்கத்தின் கருத்து. ஒளிநிலையில் நின்று ஒளிநிலையில் நின்று, அகம் விளங்கும் ஒளிநிலையில் நின்று புற உலக வாழ்க்கையும் நடத்தல் வேண்டும். இறைவனை வணங்குகின்றேன், இறைவனை வணங்குகின்றேன் என்று கூறி தியானத்திலேயே மூழ்கி போனால் புற உலக வாழ்க்கை தடைபட்டு போகும். புற உலக வாழ்விலேயே பற்று கொண்டு வாழும்போது கடவுளின் நினைவு மறந்து விடுகின்றது. ஆக இரண்டும் தடைபடாமல் நடைபெற வேண்டும். அதாவது ஒர்க் அண்டு வர்ஷிப், அதாவது தியானமும் தியாகமும் ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும். அகத்தில் தியானமயமாக இருந்து கொண்டு புறத்தில் தியாகச் செயல் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே இதற்கு முதலில் அகம் விளங்கும் ஒளிநிலையை பற்றி கொள்ள வேண்டும். எனவே இதற்கு முதலில் சத்விசாரத்தால் அக ஒளி நிலையை அறிந்து கொண்டு அந்த அக ஒளி நிலையை திடமாக பற்றி கொள்ள வேண்டும். பின் அங்கிருந்தவாறே உலக காரியங்களை எல்லாம் தயவோடு செய்து வரல் வேண்டும். இக்கருத்தை திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் பலவாறாக குறித்துள்ளார். அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து, அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து என்னும் பாடல் வரிகளால் அறியலாம். அருளறிவு ஒன்றினாலேயே அறிந்துணர வேண்டிய இறைவனை சிலர் நேரில் காட்ட முடியுமா என்பர். இறைவனை மந்திர தந்திரங்களால் காண்பிக்க முடியாது. சிலர் மன ஓர்மையை பயன்படுத்தி அவரவர் விரும்பியவாறு உருவங்களை காண்பிக்கின்றனர். இமயத்தின் மீது பார்வதியோடும் முருகன் விநாயகரோடும் அமர்ந்துள்ள சிவபெருமானையும் மயில் மீது ஏறி வரும் முருகப்பெருமானையும் காண்பிக்கின்றனர். இந்த காட்சி சிறிது நேரத்திற்குத்தான், பின்னர் மறைந்துவிடும், நிலையானது அல்ல. இதைப்போல கோயில்களில் சென்று சிலைகளின் முன் நின்று மனம் உருகி வேண்டி துதிப்பர். பின் அந்த இடத்தை விட்டு வெளியில் வந்துவிட்டால் கோவிலையும் மறந்து கடவுளையும் மறந்து உலக காரியங்களில் மூழ்கி விடுவர். சுவாமி விவேகானந்தர் யாரை சந்தித்தாலும் இறைவனை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்பார். அதே போல அவர் ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் செல்லும்போது அவரிடமும் இதே கேள்வியை கேட்டார். அவரும் முடியும் என்று கூறி மன ஓர்மையோடு விவேகானந்தரின் இதயத்தை தொட்டு காட்ட அவர் தன்னை மறந்த நிலையில் ஜோதி காட்சியை கண்டார். ஆனால் அக்காட்சி சிறிது நேரம்தான் இருந்தது, பின்னர் மறைந்துவிட்டது. ஆகையால் நாம் மன ஓர்மையோடு கையறவு இல்லாது சோம்பல் இல்லாது தியானித்து, ஆகையால் நாம் மன ஓர்மையோடு கையறவு இல்லாது சோம்பல் இல்லாது தியானித்து அகத்தே உள்ள ஒளிநிலையை பற்றி கொண்டு, அகத்தே உள்ள ஒளிநிலையை பற்றி கொண்டு அகம் புறம் என இல்லாமல் அனகமாக விரிந்து இறை நிலையோடு வாழ வேண்டும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்பதை பொருளுணர்ந்து சொல்ல வேண்டும். அதனால் நிலையான இன்ப வாழ்வு பெற்று உயர்வடைய வேண்டும். தயவின் உலகியல் புறப்பொருள் எவரும் அறிவர். உண்மை பொருளோ சத்விசாரத்தால், உண்மை பொருளோ சத்விசாரத்தால் நம் சிறநடு சிற்றம்பலத்தே விளங்கும் கடவுள் வடிவம் தகராகாசமாயும் அதனோடு பிரிவர இருக்கும் நாம் எகரமாய் கூடாமல் கூடி த ய தய என இலங்குகின்றோம். இப்படி விளங்கி நின்று உகரச் செயலோடு சிந்தனை சொல் செயல் வெளிப்பட வாழ வேண்டியுள்ளது. இதனால் இந்த சிறநடு தயவு சுடர் தோற்றமே உண்மை பொருள். அதுவாகி இருந்து கொண்டு நினைவு மறவாது வாழ்தலே அனுபவப் பொருளாம். இப்படி தயவு மந்திரம் உச்சரிக்கும் போதும் செயல்படுத்தும் போதும் நினைவில் இருந்து வரல் நிறை இன்ப வாழ்வு பயனாம். தயவு உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.